ஜில் அப்படிங்கிற பொண்ணு இதோ இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற வருஷத்தொடரை பார்க்கறா. இது 0, 3, 8, 15, 24, 35 அப்புறம் புள்ளிகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி தொடர்ந்து புள்ளிகள் இருந்தாலே அது மீண்டும் தொடருது அப்படின்னு தான் அர்த்தம் இல்லையா? இங்க ஒவ்வொரு எண்ணும் தன்னோட வர்க்கத்தோட ஒரு எண் குறைவா இருக்கிறத அவ பார்க்கறா. 0 அப்படிங்கிறது 1, அது 1ஓட மடங்கு, அதுல இருந்து ஒரு எண் குறைவு. 3 அப்படிங்கிறது 4, 4ல இருந்து ஒரு எண் குறைவு. 8 அப்படிங்கிறது 9, 9ல இருந்து ஒரு எண் குறைவு. 15 அப்படிங்கிறது 16 மற்றும் 16ல இருந்து ஒரு எண் குறைவு. இப்போ இது எல்லாமே 2 மடங்கு எண்ணுல இருந்து ஒரு எண் குறைவாய் இருக்குது. மேலும் எண்ணோட மதிப்பு எண்ணோட வர்க்கத்துல இருந்து ஒரு எண் குறைவா இருக்கும் அப்படின்னு அனுமானிக்கப்படுது. அனுமானம் அப்படின்னு நாம Tamil ல சொல்றத ஆங்கிலத்துல கான்ஜெக்டர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அனுமானம் அப்படிங்கிறது ஒரு ஆடம்பரமான வார்த்தையா ஒலிக்குது இல்லையா? உதாரணத்துக்கு ஒருத்தர் அனுமானம் செய்யறாரு அப்படின்னா அவரு ஏதோ ஒன்ன அனுமானிக்கிறாரு அப்படின்னு பொருள்படுது. அப்படி அவரு அனுமானத்தின் பேர்ல ஒரு கருத்தை சொல்றாரு அப்படின்னா அது முழுமையா சரியா இருக்குமான்னு சொல்ல முடியாது. இதுவும் ஒரு நியாயமான விஷயமா தான் படுது இல்லையா? ஆனா அது உண்மையிலேயே சரியானது கிடையாது. அதனால தான் ஜில் என்ன பண்றா, என்னோட மதிப்பு என்னோட இரு மடங்குல இருந்து ஒரு எண் குறைவா இருக்கும் அப்படின்னு அனுமானிக்கிறா. இது ஒரு 100% எதிர்க்கக்கூடிய அனுமானமா இருந்தா நமக்கு இந்த தொடர் வரிசை தொடருமா அப்படின்னு தெரியாது. இதுவரைக்கும் அவ பார்த்த வரிசைகளோட அடிப்படையில அவ இத பொதுமைப்படுத்தி இருக்கா, அவ்வளவுதான். அவ இது தொடரும் அப்படின்னு கருதுறா. ஆனா நம்ம பொறுத்த வரைக்கும் இது கண்டிப்பா தொடருமா அப்படின்னு தெரியாது. மேலும் அடுத்த எண்ணா 48 வரும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கும் போது அது 48ஆ இல்லாமலும் போகலாம். மேலும் அது வேற ஒரு எண்ணா வித்தியாசமாவும் இருக்கலாம். எண் 2ஆ கூட இருக்கலாம், ஏன் 500ஆ கூட இருக்கலாம். ஆக அனுமானம் அப்படிங்கிறது வெறும் அனுமானமா இல்லாம காட்சிகளையும் இதுவரைக்கும் நாம பார்த்த காரண காரியங்களையும் பாங்குகளையும் அடிப்படையா கொண்டிருக்கணும். அதனாலதான் அவ இதோ இந்த எண்ணோட எண்ணானது என்னோட வர்க்கத்துல இருந்து ஒரு எண் குறைவா இருக்கும் அப்படின்னு அனுமானிக்கிறா. இப்போ ஒரு கேள்வி எழுது. அது என்னன்னா, ஜில் முறைப்படி காரணம் அறியும் முறைய பின்பற்றினாளா இல்லையா அப்படின்னு.
இதுக்கான பதில் ஆமா அப்படின்னு தான் சொல்லணும். ஜில் முறைப்படி காரணம் அறியும் முறைய பின்பற்றி தான் இருக்கா. இந்த நிகழ்வுல இதுவரைக்கும் வந்த தொடர் வரிசையில மூன்றாம் பதம் மூன்றோட இரு மடங்குல இருந்து ஒரு எண் குறைவா இருக்கு. அதே மாதிரி நான்காம் பதம் நாலோட இரு மடங்குல இருந்து ஒரு எண் குறைவா இருக்கு. இப்போ ஐந்தாம் பதமும் ஐந்தோட இரு மடங்குல இருந்து ஒரு எண் குறைவா இருக்கு. அதனாலதான் அவ அந்த மாதிரியான பாங்கினை பார்த்துட்டு அதை பொதுமைப்படுத்தி சொல்லியிருக்கா. மேலும்னா என்னோட மதிப்பு என்னோட இரு மடங்குல இருந்து ஒரு எண் குறைவா இருக்கும் அப்படின்னு அனுமானிச்சேன். அதுதான் முறைப்படி காரணம் அறியும் முறையும் கூட. ஆனா ஒன்ன நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், நீங்க எப்போதுமே 100% சரியா இருக்க முடியாது. கட்டாயமா 100% என்னோட மதிப்பு என்னோட இரு மடங்குல இருந்து ஒரு எண் குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இதுவரைக்கும் கண்ட பாங்கின்படி முழுவதுமா காரணமளிக்கக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னு நீங்க அனுமானிப்பீங்கன்னு நாங்க யுகிக்கிறோம்.